பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஓதுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாவுக்கே. அவன்தான் அகிலத்தார் அனைவரையும் படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துபவன். அர் ரஹ்மான் இர்ரஹீம். அவன்தான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். மாலிகி யௌமித்தீன். தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தயீன். அல்லாவே, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அவ்வழி எங்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழி, உன் கோபத்திற்குள்ளானவர்களோ வழி தவறியவர்களோ சென்ற வழி அல்ல.